Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்குல எல்லா வகையான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி குக்கரில் சேர்த்து ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே நாலு பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டு நாலு பல்லு பூண்டு சேர்த்துட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது ஸ்லைசஸாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் பல்ஸ் மோடில் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்க்காமல் பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெண்டும் லைட்டாக செவந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க, ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுக்கணும். இப்போது நம்ம சேர்த்துன உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் லைட்டாக அந்த மாதிரி செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு சீரகம் நல்லா வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துன சீரகம் அதே மாதிரி மிளகு ரெண்டுமே நல்லா வறுப்பட்டு வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வரமல்லியோட பச்சை வாசனை போய் நல்லா வறுப்பட்ட மணம் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன செலவு பொருள் எல்லாமே நல்லா வறுப்பட்டு நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்குது. இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சதுக்கப்புறமா இந்த ஒரு உரலில் இல்லை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வெங்காயம் விழுது, அது கூட சேர்த்துட்டு ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுக்கும்போது ஒரு பச்சை வாசனை சுத்தமாக போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல நிறம் மாறி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. அடுத்ததான் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காகவே ஏற்கனவே நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருந்தோம். இப்போ இந்த மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாங்களாங்க. நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சு நம்ம சேர்த்துன எண்ணெய் அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுட்டு பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது லைட்டாக ஒரு டைம் பரட்டி விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க.
உருளைக்கிழங்கு நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் இது மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலாவோட சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வேக வச்சேன். இப்போ இந்த மசாலாவோட சேர்த்து வறுபடுற அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருந்த உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், வரமல்லி பொடி இருக்குது இல்லைங்களா, அது இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற உருளைக்கிழங்குக்கு தகுந்த அளவுக்கு இந்த பொடி சேர்த்துக்கோங்க. பொடி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது தான் நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காய விழுதோடு இந்த பொடியோடு இந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த மசாலாவோட அந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அப்படியே மேலே அப்படி சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அடிப்பகுதியெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகி மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் பெரட்டி காமிக்கும் போது இந்த அடிப்பகுதியில் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு நிறம் மாதிரி வந்திருக்கும். தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் நல்லா நிறம் மாதிரி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா திருப்பியும் உருளைக்கிழங்க நம்ம அடிப்பகுதி மேல் பகுதிக்கு திருப்பி போட்டு திரும்பி ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் திரும்பி இன்னொரு பக்கம் இதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா அப்படியே செவந்து மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. நம்ம சேர்த்துற அந்த பொடியோடு அந்த உருளைக்கிழங்கு வறுப்பட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்தையும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில தூவி இறக்குனா சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.